இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் 121வது சங்கீதத்தை நாம் பார்க்கலாம். இந்த சங்கீதம் யூத மக்களுக்கு மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அந்நாட்களில் இஸ்ரவேலின் பிரசவ அறைகளிலும் சிறிய குழந்தைகள் தூங்கும் படுக்கை அறைகளிலும் அது எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இந்த சங்கீதத்திற்கு மேல் ஆரோகண சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கும். யூத யாத்திரிகர்கள் எருசலேமில் நடக்கும் 3 பண்டிகைகளின் போது கர்த்தரை தொழுது கொள்வதற்காக மலைகளில் ஏறும் போது சீயோன் மலையில் இருக்கும் தேவனுக்கு தங்கள் காணிக்கைகளை அசைத்தபடியே பாடிக்கொண்டு நடந்து செல்வார்கள். மூன்றாவது வசனத்தில் தங்கள் கால்களை நழுவ விடாமல் பிடித்து கொண்டு மலையேற உதவுபவர் கர்த்தர்தான் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இஸ்ரவேலின் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை செய்பவர் மட்டுமல்ல, நம்மை பாதுகாப்பவராகவும் இருக்கிறார் என்று 4வது மற்றும் 5வது வசனத்தில் கூறுகின்றனர். பகலில் கடும் வெயிலில் மலையேறினாலும் கர்த்தர் வெப்பம் அவர்களை தாக்காதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று அவர்களுக்கு தெரியும். இரவில் திறந்த வெளியில் உறங்குவதால் நிலவின் ஒளி தங்களுடைய மனநிலையை பாதிக்காது என்று நம்புகின்றனர். அதாவது கர்த்தர் தம்முடைய மக்களை கண்காணிக்கும் போது அமாவாசை, பௌர்ணமி போன்ற சந்திர மாற்றங்கள் கூட அவர்களின் மனதை பாதிக்காது. இறுதியில் அவர்கள் வெளியே சென்றாலும் உள்ளே வந்தாலும், அதாவது வேலை செய்தாலும் அல்லது ஓய்வு எடுத்தாலும் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார் என்று 7ஆம் வசனத்தில் சங்கீதத்தை முடிக்கிறார்கள். இந்த சங்கீதம் யூதர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேலின் தேவனை நம்பும் நமக்கும் பொருந்தும். ஆகவே அவரே இன்றும் என்றும் சதா காலமும் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.